உலகப் பாவை 26. என்றைக்கோ சாயும் காலம். இனம் ஒரு நீரோடை என்றால் எழுகடல் மனிதம் ஆகும். இனவோடை கடலுள் சேர்ந்தால் இனம் காண இனங்கள் எது? இனமென்னும் இறந்த காலம் இல்லை எனும் எதிரும் காலம். இனம் பகுப்பால் உதிரும் காலம் என்றைக்கோ சாயும் காலம். வனவிலங்கும் கூடி வாழும் வாழ வழிகாட்டி விட்டால் இனவிலங்கு மனிதன் மட்டும் ஏன் இதனை மறந்து விட்டான்? மனமதனை திறந்து பார்த்தால் மனித இனம் ஒன்றாய் தோன்றும் எனச் சொல்லி உலகை காக்க எழுந்துளவாய் உலகப்பாவாய்.